ஒரு நாள் ஒரு துறவி அவரோட ரூமுக்குள்ளே வந்தார். அவர் இந்த அழகான புத்தகத்தை பார்த்தாரு. மடாதிபதி அங்கே இல்லாதப்போ அதை எடுத்துட்டு போயிட்டாரு.
And asked,
father, இந்த புத்தகத்தை ஒருத்தர் எங்கிட்ட கொண்டு வந்தார், இதுக்கு நான் எவ்வளோ தரலாம்னு நினைக்கிறீங்க? அவர் 18 பென்ஸ் கேட்குறாரு. அனஸ்தேஷியஸ் புத்தகத்தை பார்த்தாரு. அது அவரோட புத்தகம். நீங்கள் நாளைக்கு இறக்க போகிறீங்கன்னு தெரிஞ்சால் திடீர்னு என்ன கவனிப்பீங்கன்னா, உங்களுக்கு கோபம் இருக்காது, வருத்தம் இருக்காது, வெறுப்பு இருக்காது, யார் மேலேயும் பொறாமை இருக்காது. நீங்கள் ரொம்ப அன்பாகவும் அற்புதமாகவும் ஆயிடுவீங்க. ஒரு மடாதிபதி இருந்தார். அவரோட பேர் அனஸ்தேஷியஸ். அவர்கிட்ட ஒரு புனித நூல் இருந்துச்சு. பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்ந்து நேர்த்தியான பேப்பரில் அச்சிடப்பட்ட அழகான ஒரு புத்தகம் அது. அது அவருக்கு பிரியமானது. அதை அவர் தன் தினசரி பிரார்த்தனைக்கு பயன்படுத்தினாரு. அதை அவரோட ஆன்மீக வாழ்க்கையோட அங்கமாக வச்சிருந்தாரு. ஒரு நாள் ஒரு துறவி அவரோட ரூமுக்குள்ளே வந்தார். அவர் இந்த அழகான புத்தகத்தை பார்த்தாரு. மடாதிபதி அங்கே இல்லாதப்போ அதை எடுத்துட்டு போயிட்டாரு. அவர் அந்த புத்தகத்தை விற்கலாம்னு நினச்சாரு. அதனால் அவர் ஒரு அடகு கடைக்கு போனார்.
place where you can pawn things. So he went there and he said, see, this
அவர் அங்கே போய், இது ஒரு அழகான புத்தகம், இதை விற்க விரும்புகிறேன் அப்படின்னாரு.
I want to sell this. And
அந்த காலத்தில் அவர் 18 பென்ஸுக்கு நான் இந்த புத்தகத்தை விற்க தயாராக இருக்கேன் அப்படின்னாரு. கடைக்காரர் அந்த புத்தகத்தை பார்த்தாரு. சரி, இது ஒரு அழகான புத்தகம், ஆனால் நான் இதை பற்றி விசாரிக்க விரும்புகிறேன், நீங்கள் நாளைக்கு வாங்க, நான் 18 பென்ஸ் கொடுக்க முடியுமா இல்லையான்னு சொல்கிறேன் அப்படின்னாரு. அவரும் சரின்னாரு. அவர் அந்த புத்தகத்தை அனஸ்தேஷியஸ் கிட்ட கொண்டு போனார்.
asked,
father, இந்த புத்தகத்தை ஒருத்தர் எங்கிட்ட கொண்டு வந்தார், இதுக்கு நான் எவ்வளோ தரலாம்னு நினைக்கிறீங்க? அவர் 18 பென்ஸ் கேட்குறாரு. அனஸ்தேஷியஸ் புத்தகத்தை பார்த்தாரு. அது அவரோட புத்தகம். ஆனால் அவர் 18 பென்ஸ் ரொம்ப குறைவு, அதோட விலை இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னாரு. அவர் நன்றி ஃபாதர் அப்படின்னு சொல்லி புத்தகத்தை எடுத்துட்டு போனார்.
then the next
அடுத்த நாள் அந்த துறவி பணத்தை வாங்க வந்தார்.
the money. So
கடைக்காரர் சொன்னார், சரி, நான் 18 Benz தர்றேன்.
yes, I to you, I actually consulted Father Anastasius.
நான் ஃபாதர் அனஸ்தேஷியஸ் கிட்ட கேட்டேன், அவர் கொடுக்கலாம்னு சொல்லிட்டாரு. துறவி அதிர்ச்சி அடைஞ்சார். என்ன, நீங்கள் ஃபாதர் அனஸ்தேஷியஸ் கிட்ட கேட்டிங்களா? ஆமாம். அவர் வேற என்ன சொன்னார்? அவர் சொன்னது, இது அழகான புத்தகம், 18 பென்ஸ் கொடுக்கலாம், வேற எதுவும் இல்லை, வேற எதுவும் சொல்லலை. உடனே அந்த துறவி சொன்னார், இப்போ நான் இந்த புத்தகத்தை விற்க விரும்பலை, அதை திருப்பி கொடுங்க. அவர் அதை எடுத்துட்டு மடாதிபதி கிட்ட திரும்பி போனார்.
அவர்கிட்ட இப்படி கேட்டார், நான் இந்த புத்தகத்தை எடுத்தேன், அது உங்கள் கைக்கு வந்தப்போ கூட நீங்கள் எதுவும் சொல்லலை, நீங்கள் அதை திருப்பி தராமல் வச்சிருக்கலாம், அது உங்களோடது. அதுக்கு அவர் சொன்னார், மகனே நீ கவலைப்படாத, அது உனக்கு என் அன்பளிப்பு, நீ வச்சுக்கோ, நீ எடுத்துட்டு போ, என்னை விட உனக்கு தான் அது அதிகம் தேவைப்படுற மாதிரி தெரியுது.
I can always get another.
எனக்கும் அது தேவைதான், ஆனால் நான் வேற ஒரு பிரதியை வாங்கிக்குவேன், ஆனால் உனக்கு அது ரொம்ப மதிப்பானதாக இருக்கிற மாதிரி தெரியுது, நீ எடுத்துக்கோ. இப்போ அவர் உடஞ்சி போனார். அவர் வாழ்க்கை முழுக்க அங்கேயே இருந்து அவருக்கு சேவை செஞ்சார். நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இன்னைக்கே இறந்துடலாம்னு உணர்ந்தாதான் இது உங்களுக்கு வரும்.
Die today.
நீங்கள் இன்னைக்கே இறக்கலாம், இல்லை நாளைக்கு இறக்கலாம். அப்போ நீங்கள் எல்லாத்தோடையும் போராடிட்டு இருக்க மாட்டீங்க, நீங்கள் விட்டு கொடுக்க தயாராக இருப்பீங்க.
You're willing to let go of things.
நீங்கள் நிரந்தரமாக இங்கே இருப்பீங்கன்னு நினச்சா நீங்கள் இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு அதோட போராடிட்டு இருப்பீங்க.
You will be struggling with things.
இதனால தான் மக்கள்கிட்ட 3 ஜென்மத்துக்கான துணிகள் இருக்குது, 6 ஜென்மத்துக்கான செருப்புகள் இருக்குது,
You have enough clothes for 3 lifetimes, enough shoes for 6 lifetimes.
இல்லையா? அதனால
So you decided you will come back 6 times.
நீங்கள் முடிவு செஞ்சிட்டீங்க, நீங்கள் அந்த செருப்பு எல்லாம் தேஞ்சு போகிறதுக்காவது 6 தடவையாவது திரும்பி வரணும். செருப்பெல்லாம் வீணாகாமையாவது பார்த்துக்க வேண்டாமா? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா,
Generally in the world,
உலகத்தில் பொதுவாக தூக்கத்தில் இறந்தா அற்புதம்னு நம்புகிறாங்க.
it's wonderful.
என்ன கொடூரமான ஆசை இது! நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இறக்கணுமா? நீங்கள் அவ்வளோ பயப்படுறதால தூக்கத்தில் இறக்கிறது முழிச்சிருக்கும் போது இறக்கிறத விட மேல்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் முழுசாக விழிச்சிருந்து இறக்கணும்னு நான் விரும்புகிறேன். எப்படி இறக்கிறதுங்கிற செயல்முறைக்கு, எப்படி இறக்கணுங்கிறதுக்கு பின்னால் ஒரு தனி கலையும் அறிவியலும் இருக்குது.
As to how to die.
நீங்கள் ஒழுங்காக இறக்கிறதுக்கு நீங்கள் என்ன மாதிரி சூழ்நிலைகள் அமைக்கணும்? இந்தியாவில் இதை எப்போதும் கடைபிடிச்சாங்க. இது நினச்சி பார்க்க முடியாததாக இருக்கலாம். ஒருத்தர் இறக்கிற தருணத்தில் அவர் உறவினர்களோடு இருக்க விரும்புறதில்லை. அவங்க தன் பிள்ளைங்களோட, மனைவியோட, கணவனோட, இப்படி யாரோடையும் இருக்க விரும்புறதில்லை. அவங்க புனிதமானதாக கருதப்படுற ஒரு பழக்கமில்லாத இடத்துக்கு போய் அங்கே இறப்பாங்க. மக்கள் இறக்கிறதுக்காகவே காசி வரைக்கும் பயணம் செஞ்சாங்க. இது உங்களுக்கு தெரியுமா? இறக்கிறதுக்காக மக்களை வாரணாசி வரை போனாங்க, இன்றைக்கும் போகிறாங்க. ஏன்னா நீங்கள் விழிப்புணர்வாக இறக்கிறது ரொம்ப முக்கியம். உணர்ச்சி வசப்பட்டு இறக்கக்கூடாது. உயிர் பிரியிற அந்த கடைசி தருணம் பல விஷயங்களை தீர்மானிக்குது. அந்த கடைசி தருணத்தில் நீங்கள் சேர்த்திருக்கிற எல்லாத்துடைய முடிச்சுகளையும் கட்டவிழ்க்கிறது ரொம்ப சுலபமானது.
தியானங்கிறது மரணம் மாதிரி தான். கவனிச்சு பாருங்க. நீங்கள் உண்மையாகவே தியானத்தன்மையாக ஆனால் அது கிட்டத்தட்ட மரணத்தை போன்றது.
Almost everything that you call as myself
நான் அப்படின்னு நீங்கள் சொல்கிற எல்லாமே தியானத்தில் இறந்து போயிடும். உங்கள் ஆளுமை, நீங்கள் சேகரிச்சிருக்கிறது எல்லாமே விழுந்துடும்.
your accumulation, everything just falls apart. So in that moment, time, that is easy.
அதனால அந்த தருணத்தில் பிணைப்புகளை கட்டவிழ்க்கிறது சுலபமானது.
That's why meditation.
அதனால தான் தியானம் செய்கிறோம்.
You did not meditate, at least
நீங்கள் தியானம் செஞ்சதில்லைன்னா இறக்கும் போதாவது உங்களுக்கு வழங்கப்படுற இயற்கையான செயல்முறையையாவது நீங்கள் பயன்படுத்திக்கணும் இல்லையா?
the process that is offered to made it And person who meditates is to die every moment of his life.
தியானம் பண்ணுற ஒருத்தர் தன் வாழ்க்கையோட ஒவ்வொரு வினாடியும் விழிப்புணர்வாக இறக்க தயாராக இருக்கிறாரு.
That's why he goes into he's constantly aware of the mortal nature of his existence so that he doesn't become egoistic and stupid.
அதனால தான் அவர் தியானத்துக்குள்ளே போகிறாரு. நான் இறந்து போவேன் அப்படின்னு எப்போதும் விழிப்புணர்வாக இருக்க விரும்புகிறாரு. our அகங்காரமாகவும் முட்டாளாகவும் ஆகாமல் இருக்க விரும்புகிறாரு. நீங்கள் நாளைக்கு இறக்க போகிறீங்கன்னு தெரிஞ்சால் திடீர்னு என்ன கவனிப்பீங்கன்னா, உங்களுக்கு கோபம் இருக்காது, வருத்தம் இருக்காது, வெறுப்பு இருக்காது, யார் மேலேயும் பொறாமை இருக்காது.
If you know you'll die tomorrow, suddenly you'll have no anger, you'll have no hatred or jealousy against this.
நீங்கள் ரொம்ப அன்பாகவும் அற்புதமாகவும் ஆயிடுவீங்க. உண்மைதான். நீங்கள் நாளைக்கு இறக்க மாட்டீங்கன்னு யாராவது சொன்னாங்களா? நீங்கள் நாளைக்கு இறக்க மாட்டீங்கன்னு யார் கேரண்டி கொடுத்தது?
Yes?
நீங்கள் நாளைக்கு இறக்க மாட்டீங்கன்னு யாராவது கேரண்டி கார்டு கொடுத்தாங்களா? எந்த உத்தரவாதமும் இல்லை இல்லையா? புத்திசாலியான ஒருத்தர் இந்த விழிப்புணர்வோடு வாழுவாங்க. இன்னைக்கே இறந்துடலாம், ஏன் நாளைக்கு? இன்னைக்கே இறந்துடலாம்.
And
இந்த விழிப்புணர்வோடு வாழ்ந்தா
you will live fully.
நீங்கள் வாழ்க்கையை முழுசா முழுமையாக வாழுவீங்க. நீங்கள் வாழ்க்கைன்னு சொல்கிறது ஒரு குறுகிய கால நிகழ்வு.
What you call as life is just a brief happening. Once you're constantly aware of this, you become alive.
நீங்கள் இந்த விழிப்புணர்வோடு எப்பவும் இருந்தால் நீங்கள் உயிர்ப்பாக ஆயிடுவீங்க.
When you live here thinking you're immortal and eternal,
உங்களுக்கு சாவே இல்லை, நீங்கள் நிரந்தரமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு நினச்சா நீங்கள் முட்டாள்தனமாக வாழுவீங்க.
then you live a stupid life because you can always do it.
ஏன்னா அப்போ எல்லாத்தையும் நாளைக்கு செய்யலாம்னு நினைப்பீங்க. எப்போ சாம்பவி செய்கிறது?
Tomorrow.
நாளைக்கு. மக்கள் மரணத்தை பற்றி எப்பவும் விழிப்புணர்வாக இருந்தால் தியானத்தன்மையாக ஆனால் அவங்க எதிர் செயல் செய்கிறது குறைஞ்சிட்டே போகும்.
When people aware of they also
ஏன்னா விழிப்புணர்வுன்னா நீங்கள் உயிரோட தன்மையை பற்றியே விழிப்புணர்வாக இருக்கிறீங்க.
become less and less.
நீங்கள் உயிரோட தன்மையை பற்றி விழிப்புணர்வாக இருந்தால் நீங்கள் எப்போதும் மரணத்தை பற்றியும் விழிப்புணர்வாக இருப்பீங்க.
Consciousness means that you are aware about the nature of life itself. When you're aware of the nature of life, you're constantly aware.
அப்போ இறக்குற தருணம் ஒரு அபாரமான வாய்ப்பாக இருக்கும்.
So, dying well
ஆனால் நீங்கள் நல்லா வாழ்கிறது தான் மேலானது. நல்லா இறக்கணுங்கிற நோக்கம் மட்டும் போதாது.
is a tremendous possibility.
நீங்கள் நல்லா வாழ கற்றுக்கணும்.
It is better to live well, not just aiming towards dying well.
ஏன்னா இதுவே உங்கள் கடைசி பிறவியாக இருந்தால் நீங்கள் நல்லா வாழ்ந்தாகணும் இல்லையா?
You learn to live well, because if this is your last life, you better live well, isn't it?
நீங்கள் இன்னும் 100 தடவை திரும்பி வரப்போகிறீங்கன்னா நீங்கள் முட்டாள்தனமாக வாழலாம்.
You're coming back 100 times over, you can live a stupid life.
இப்போ இதுதான் உங்கள் கடைசி பிறவின்னு முடிவு செஞ்ச பிறகு நீங்கள் நல்லா வாழணும் இல்லையா?
Now when you've decided this is your last life, you better live well, isn't it?
கடைசி ஓட்டம், கடைசி சுற்று சிறந்த சுற்றாக இருக்க முடியும் இல்லையா? கடைசி ஓட்டம், கடைசி சுற்று சிறந்த சுற்றாக இருக்க முடியும் இல்லையா?